இப்பொழுது சட்டம் கொடுப்பார்கள், பெரிய சட்டம். எல்லா தீபமும் வந்து தீபாவளி பண்ணிக்கு ஒவ்வொருத்தரும் அப்படியே வரிசையாக பண்ணிக்கு அப்படியே. ஓம் ராஜாதிராஜாய பிரதசாகினே நமோ வயம் வைஷ்ணாய குர்மகே त्वमेकामङ्गमहामायुज्यं कामे रूपे समोदादीपं दर्शयामि. அன்பு வடிவாக நின்றாய் சிவபெருமானே உன்னை ஆதியின் மூலமென்பார் சிவபெருமாய் சிவபெருமானே என்று எங்கள் குலம் வாழ வைத்தாய் சிவபெருமானே. அன்பு வடிவாக நின்ற மூலமென்பார் சிவபெருமானே. பிள்ளையொன்று வேண்டி நின்றேன் சிவபெருமானே, நீ பிள்ளை வடிவாக வந்தாய் சிவபெருமானே. கள்ளமின்றி பாடுபட்டேன் சிவபெருமானே, நீ கை நிறைய அள்ளி தந்தாய் சிவபெருமானே. அன்பு வடிவாக நின்றாய் சிவபெருமானே உன்னை ஆதியின் மூலம் என்பார் சிவபெருமானே. கோகுல பாலகனே கண்ண பெருமானே எங்கள் கோவிந்த நாயகனே கண்ண பெருமானே. கோபியல் லீலை கொண்டாய் கண்ண பெருமானே எங்கள் குடும்பத்தை வாழ வைத்தாய் கண்ண பெருமானே. அன்பு வடிவாக நின்றாய் சிவபெருமானே உன்னை ஆதியின் மூலம் என்பார் சிவபெருமானே. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி, வாடுகின்ற ஏழைகளின் வறுமை நீக்கும் சுவாமி, பஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி, ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி. அன்னையுண்டு தந்தையுண்டு எந்த மனையிலே அன்பு கொண்டு தந்தை நிழலிலே ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியில். ஓம் தேவத்மாய மந்திரபுஷ்பம் உதாரயாமி. யோகாம் புஷ்பம் வேதாம் புஷ்பம் பிரஜாவான் பசுவான் பவதி. சந்திரவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதி. ய ஏவம் வேதாம் யோகாம் ஆயதனம் வேதாம் ஆயதனவான் பவதி. அக்னிர்வா அபாம் ஆயதனம் ஆயதனவான் பவதி. ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணாதிபதிர்பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாராய தீமகி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் எனவுலாவின் விழுவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவான் தெய்வமலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஆனைதடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை குருசி தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, சுவேல் எரிமங்கை வாழ்க, யானை தன் வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே வாழ்க உன் சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் அன்றாண்ட திருத்தோள் மணிவண்ணா உன் சேவடிக்கு விட்டு காப்பு சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்கு நன்கமும் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்கு தேவதையே. ஹரஹர மகாதேவா தென்னாடு சிவனே. எண்ணெய் மறுபடியும் ஊற்ற வேண்டாம், இருக்கிற எண்ணெய் போதும், அப்படியே விட்டுருங்க. பூ கையில் எடுத்துங்க சார், கையில் எடுத்துங்க. மெதுவாக எந்திரிங்க, ஒன்றும் அவசரம் இல்லைங்க.
தீபத்தை காமிக்காதீங்க.
சரிங்களா? படிக்கிறது சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த அட்டையெல்லாம் அப்படியே எடுத்து வைங்க, வந்து கேட்பாங்க கொடுத்துருங்க. இந்த இலையில இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கிற வந்து எடுத்துக்கலாம். அப்படியே விளக்கு எடுத்துக்கங்க. அப்படியே அம்பாள் முன்னாடி விளக்கை காட்டிட்டு நேராக அப்புறம்.